நாங்கள் தமிழ்நாட்டை நட்டு நிற்க வைப்போம் நீங்கள் வருவீங்க ஒரே ராத்திரத்தில் அமைக்கன்னு போயிடலான்னு பார்க்குறீங்களாடா ஆ அதுக்காக எழுபத்தஞ்சி வருஷம் கட்சி நிறுத்தணும் நேராக கிளம்புறது நேராக வரணும் கட்சி ஆரம்பிக்கணும் இருபத்தாறில் எலெக்ஷன் நிற்கணும் என்னப்பா இருபத்தி நாலு ஒரு எலெக்ஷன் இருக்குதே நோ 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 ஐ டோன்ட் மான்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஒன்லி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் நிற்கிறோம் அடிக்கிறோம் முதலமைச்சர் சீட்டில் உட்காந்துக்கிறோம் நாங்கள் எழுபத்தி வருஷமாக கட்சி நத்திட்டு கொச்சி வாங்கி சப்பிட்டு போகணும் பெருசாக வச்சுக்கிறதா ஏன்டா அவருக்கு அவங்க அப்பா பேருந்து தெரியும் தாத்தா பேருன்னு தெரியும் வச்சுக்கிறாரு தெருலன்னா உங்க அப்ப கட்ட கேள்றா லவணை கப்பாள் அங்கதான கேக்கணும் பேரையே முழுசா உன்னால் சொல்ல முடியாது சொன்னா பாதி பேர் ஓட்டு போட மாட்டான் அதுலயே பாதியை கட்சி தூப்பிட்டு பாதிய சொல்ற உங்க அப்படி நீ என்ன சொல்ற அல்லது திமுக ஆட்சி அகத்தும் சொல்லியிருந்த கூட நான் மன்னிச்சுட்டு இருப்பேன் அண்ணன் தளபதியோடு அரசியல் வாழ்க்கையை முடிப்பேன் என்று சொல்வதற்கு உங்க ஒப்பம் இல்லை உங்க ஓத்தா இல்லை இன்னொரு கோத்தா வந்தாலும் எங்க தாத்தா பெத்த புள்ள மயிரை கூட பிடுங்க முடியாது ஞாபகம் வச்சுக்க பேர் இருக்குது அப்பன் பேரு சொல்ற மாதிரி இருக்குது அஞ்சு வாட்டி முதலமைச்சர் அதனால அப்பன் பேரை சொல்றாரு அந்த காலத்திலேயே அவங்க தாத்தா பேங்க்ல பங்கு வச்சிருந்தாரு நாங்கள் ஒன்றும் பிச்சைக்காரன் கிடையாதுரா புரண்டல் கும்பலை ஒழிப்பேன் பக்கத்துல யார் நிற்கிறான்னு தெரியுமா அந்த லாட்ரிக்கு பிறந்த புள்ள ஒண்ணுக்குது பாரு அது சுரண்டர் லாட்டிலிருந்து திருநெல்லாற்றி வரைக்கும் லாட்ரி வித்தவனோட மருமகன் அந்த திட்டு பையன பக்கத்துல வச்சு நீங்க சுரண்டர்ல ஒழிப்பானோம் இன்னொருத்த அந்த பக்கம் ஒருத்தர் நிக்கிறான் தெரியுமா ஒரு நாளை கால் அடியில ஒருத்த அந்த புசி ஆனந்தா அல்லாட்டும் சொல்லியா சிரிப்புக்கு சொல்ல ஒரே இடத்த பத்து பேருக்கு வித்த ஃப்ராடு தான் புசி ஆனந்து ஒரு இடத்த பத்து பேருக்கு வைக்கிற புசி ஆனந்து லாட்ரி சீட்டு விற்று ஊரை கொள்ளடிச்சு ஒலையில் போட்டவனோட மருமகன் இவன் ரெண்டு பேரை ரெண்டு பக்கம் நிற்க வச்சுக்கிட்டு நாட்டில் நல்லாட்சி தருவேன்னு சொல்றானே நம்ம அவ்வளோ கெட்டு போயா இருக்கிறோம் அவ்வளோ அவமானப்பட்டு போயா இருக்கிறோம் ஒரு இலைய சசிகலா கிளம்பி போயிடுச்சு ஒரு இலைய பன்னீர்செல்வம் கிளிம்போயிட்டான் மட்டும் மட்டும்தான் வச்சுருந்தான் எடப்பாடி பழனிசாமி அந்த காம்புலையும் பாதியை செங்கோட்டையும் கிளிட்டான் இப்போ என்ன மசூரை ஓட்டு கேப்ப அப்புறம் அந்த சீமா அவனுக்கு எவ்வளோ இருந்தால் கூப்பிட்டேன் இஷ்டப்பட்டு வந்தா கர்ப்பமாக்கணும் கலைச்சேன் உயிரோட உள்ளாமா இப்போ நான் இவ்வளோ கத்துறது உனக்காக இல்லை ஒரு வேளை இங்கே சீமானோ விஜய் கட்சிக்காரனோ இந்த நான் பேசுகிற ரோடுக்கு வந்தான் வந்தப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சொன்னதை கேட்டு ஒரு அம்மா மொரத்தாலேயே தொடப்புத்தாலே அடிச்சுது அப்படின்னு செய்தி வந்ததுன்னு வச்சுக்க அதுதான் நான் செஞ்ச பாக்கியம் நீங்கெல்லாம் கல்யாணம் பண்ணி புள்ள குட்டி படுத்து தாடி மீச ஆசை மீச எல்லாம் நறுச்சி போன அப்புறம் எல்லாத்தையும் விட்டுட்டு அரசியலுக்கு வரேன்றீங்க எங்க அண்ணன் கல்யாணம் ஆச்சு மூணு மாசம் தான் மூணு மாசம் அவள் கருவுற்று இருக்கிறாளா இல்லையா என்று எவனுக்கும் தெரியாது கருவுற்று இருக்கிறாள் என்று தெரிந்தவுடன் எங்கள் அண்ணன் தளபதி சிறைக்கு போனார் அதனால் அப்பன் பேரை தாத்தா பேரை அவர் போட்டுக்கிறாரு உனக்கு தெரிஞ்சா போட்டுக்கோ தெரிலன்னா கேட்டு தெரிஞ்சுக்கோ இல்லை அடைமொழியாக வேற வேணா சேர்த்துக்க அது வேற கட்சி ஆரம்பி வா இப்போ உனக்கு நாற்பத்தொம்போது வயசில் அரசியலுக்கு வந்திருக்கேன் நாற்பத்தொம்போது இதுக்கு இடையில் கொரோனா வந்ததா இல்லையா புயல் வந்ததா இல்லையா வெள்ளம் வந்ததா இல்லையா இதுக்கெல்லாம் நீ என்ன பண்ணியிருந்தால் எவ்வளோட ஆடி இருந்தால் எவ்வளோட படுத்திருந்தேன்னு நான் கேட்பேன்னா கேட்க மாட்டேன்னா கேட்டால் எங்கள் ஆள் இருக்கார் இல்லை செவன்டி டூ இயர்ஸ் ஓல்டு நம்ம சிஎம் அவர் உள்ள கொண்டு போய் வச்சிருவார் ஹம் பத்து வருஷம் அவனுக்கு ஒன்றும் என்னை தொடவே இல்லைம்மா பத்து வருஷம் அதிமுக என்னை தொடவே இல்லை நம்ம ஆட்சிக்கு வந்து இந்த நான் பிடிக்க இரநூறு போலீஸ் ரெண்டரை மாதம் செய்யல அறுபத்தி நாலு நாள் அறுபத்தி நாலு நாள் உள்ளே வச்சாலும் என்னை எவனா விலை பேசினாலும் நான் தெளிவாக சொன்னேன் வெளியே வந்து காலையில் அஞ்சரை மணிக்கு முறை சொல்லியில் என்னை சேர்த்துட்டேன்னா சின்னவர் முதலமைச்சர் என்னை சேர்க்கலை என்னை பார்க்கவும்ல என்ன சேர்க்கவும்ல நீக்கம் கூட சரி எட்டு மாதம் காரியம் பஞ்சுங்க வந்தேன் மேடை கீடை எதுவும் கிடைக்காம ஷேவிங் பண்ணாமல் பரதேசம் சுற்றி இருந்தேன் அண்ணன் சின்னவர் தான் கூப்பிட்டு என்னை கட்சியில் சேர்த்தாரு அஞ்சு மணிக்கு பேப்பரை பார்த்தேன் ஏழு மணிக்கு தந்தி டிவி பண்ணிட்டான் வீட்டுக்கு நைக்க நீட்டினான் மீண்டும் இது போன்று பேசுவீர்களா அவன் நான் சொன்னேன் தலைவனை விமர்சித்தால் தலையே போனாலும் பேசுவான் இந்த சிவாஜி தான் வீட்டில இருந்து ஆட் நியூஸ் பார்த்திருக்காரு தலைவர் பத்தியா திருந்த மாட்டாருன்னு சொன்னாங்க கேட்டீங்களா அவரை பார்க்கவே இல்லை கோபம் பார்லிமெண்ட் தேர்தலுக்கு போயிட்டேன் போயிட்டு வந்து போய் அவர் முன்னாடி நுத்தினாங்க என்ன தலைவர் முன்னாடி ஆ அடக்க மாட்டியா அவரு திறந்த மாட்டியா வேற என்ன பண்ணுவேன் முல்லமா தலைவரே எனக்கு புள்ள கூட கிடையாது தலைவரே ரெண்டும் பொண்ணு தான் இங்கேயே வெட்டிடுங்க பின்னாடி அறிவாலயத்துக்கு பின்னாடி கொச்சிடுங்க உங்களை யாரும் கேட்க மாட்டாங்க என்னை அடங்கவோ குறைக்கவோ செய்து சொல்லாதீங்க தலைவரை அப்படி சொன்னால் நான் சேர்த்துருவேன் நான் லூசாங்க பேசிட்டு பேச்சிட்டு லூசா ஆ கலைஞர் தாத்தாவோட பேரண்டா நானு எல்லாரையும் கூப்பிட்டுருக்கேன் டிவியில எவன் வந்தாலும் அந்த சீமானா இருக்கட்டும் எவனா இருக்கட்டும் முதல்ல என் கிட்ட வாங்கடா என்னை ஜெயிச்சுட்டா உன் கட்சிக்கு நான் வந்துடுறேன் இல்லைன்னா என் கட்சிக்கு நீ வரையானு சவால் விட்டன ஒரு ஒக்கால ஓழி இது வரைக்கும் என்கிட்ட வந்துருப்பானா முடியாதுரா நாங்க உணர்வுக்கு பிறந்தவங்க சூடு சொரண உள்ளவங்க உப்பு போட்டு சோர் துண்டவங்க வாரிசரிசு வாரிசு அரசியல் ஆண்மை இருக்குது புள்ள பிறகுது இது தப்பாடா இப்போ ஒருத்தர் ரெண்டு பை தூக்கிட்டு போகிறான்னு வச்சிக்க சாமி பாவம் பார்த்து ஒரு பை வாங்கிக்கலாம் ஒரு மூட்டை மேல ஒரு மூட்டை வச்சு போகிறான்னு வச்சிக்க மேலே இருக்கிற மூட்டையை இறக்கி எடுத்துக்கலாம் ஏன்னா புள்ள பார்க்கறதுக்கு அர்த்தம் வந்து உதவி பண்ற வேலையா அது அர்த்தம் வந்து உதவி பண்ணுமா அதுக்கு அவமானம் இல்லை எங்களை பார்த்து வாரிசு அரசியல் எங்கள் ஐயா கலைஞருக்கு ஆண்மை இருந்தது எங்கள் அண்ணன் தளபதி பிறந்தார் தளபதிக்கு ஆண்மை இருந்தது அண்ணன் உதயநிதி பிறந்தார் உதயநிதி ஆண்மை இருந்தது இந்த நிதி பிறந்தார் உங்களுக்கு இல்லைன்னா என்கிட்ட கேளுங்க ஒரு லெட்டர் தரேன் மாசு அண்ணன் போய் பாருங்க இப்ப அரசாங்கமே கருத்தரிப்பு மையம் ஸ்டார்ட் பண்ணிடுச்சு ஏன் எங்களை பார்த்து வைத்தாச்சிக்கிறீயா சென்னை மாநகராட்சியின் மேயராக இருந்து பத்து மேம்பாலங்களுக்கு அடிக்கல் நாட்டி ஒன்பது மேம்பாலங்களை ஐந்தே ஆண்டுக்குள் திறந்து வைத்த ஒரே மேயர் எங்கள் அண்ணன் தளபதி அதற்கு பின்னால் துணை பொதுச் செயலாளராக கட்சிக்கு பொருளாளராக செயல் தலைவராக தலைவராக ஏன் இதற்கிடையில் ஜெயலலிதா மறைந்த போது நாற்பது எருமை மாடுகள் தயாராக இருக்கிறது நாம் ஆட்சி அமைப்போம் என்று எல்லோரும் சொன்னபோது நான் அனாதை இல்லை நான் கலைஞர் தாத்தாவின் மகன் சோறு சாப்பிட்ற பழக்கம் எங்க வம்மசத்துக்கு இல்லை நாங்கள் தேர்தலை சந்தித்துத்தான் வெல்வேன் என்று சொன்ன ஒரே ஆண்மகன் எங்கள் அண்ணன் தளபதி இல்லையா ஆட்சிக்கு வந்தோம் கொரோனா எப்படி துரத்துச்சு ஹாஸ்பிட்டலில் இடம் இல்லை ஆம்புலன்ஸ் இல்லை ஆஸ்பத்திரிக்கு போனால் கேஸ் இல்லை இந்த கஷ்டம்தான் இருந்தது ஆட்சிக்கு வருவதுக்கு முன்னாடி பல்லு பழனிச்சாமி கிட்ட அண்ணன் என்ன சொன்னார் ஒரு ஐயாயிரம் ரூபா பாவி யாரும் வெளியே போகல சாப்பிட்டு உயிரை காப்பாற்றிக்கிட்டோம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னா யார்கிட்ட பணம் இருக்குது எங்கே இருக்குது என்னால் ஆயிரரூவா தான் கொடுக்க முடியும்னு சொன்னாரா இல்லையா ஆனால் எங்க பணம் இருக்கு எப்படி பணம் இருக்கு எதுவும் தெரியாது ஆட்சியில் இல்லை ஆனால் அன்றே சொன்னார் எங்கள் அண்ணன் தளபதி இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தால் நீ கொடுக்க மறுத்த நாலாயிரத்தை கொடுப்பேன் என்று சொன்னார் எப்போது என்று கேட்டீர்கள் ஜூன் மாதம் என்று சொன்னார் சொன்னது ஜூன் மாதம் கொடுத்தது மே மாசம் உண்டா இல்லையா இவன் ஆம்பளையா யார் ஆம்பளை முத்துபர் கருணாநிதி ஸ்டாலின் பேரை நீட்டா வச்சுக்கணும்னு சொல்றீங்களே மஸரு சொன்னதை செஞ்சான் டாம்பல சொன்னதை செஞ்சாரா இல்லையா செஞ்சு கொடுத்தோம் அதற்கு பின்னால் அந்த கொரோனா காலத்தில் உலகமே என்ன சொல்லுச்சு வீட்டில் இரு தனித்திரு சொன்னா இல்லையா அமெரிக்காவும் சொல்லுச்சு ஹாங்காங் சொல்லுச்சு ஜப்பானும் சொல்லிச்சு ஜெர்மனும் சொல்லுச்சு சொல்லிச்சா யாரும் புருஷன் பொண்டாட்டி கூட நேராக பார்த்து பேசிக்கல என் பொண்டாட்டி கூட என் முதல் முது தான் என்கிட்ட பேசுவான் உண்மை தனங்க சிரிக்க சொல்லல ஆனால் உலகமே தனித்திரு விடித்திருன்னு சொல்லிச்சு உலகத்தில் ஒரே ஒரு தலைவன் சொன்னான் ஒன்றிணைவோம் வா என்று சொன்ன ஒரே தலைவன் எங்கள் அண்ணன் தளபதியை தவிர வேறு அமனம் இல்லை அதோட விட்டாரா அதோட வீட்ல ஒரு டெலிஃபோனு ஏதோ ஒரு ஸ்பீக்கர் அல இருதோ அதோட எண்ணெய் கொடுத்து இந்த தொலைபேசியில் நீங்கள் அழைத்தால் கழகத்து தோழர்கள் உங்களுக்கு வந்து உதவுவார்கள் சொன்னமா இல்லையா வந்து கொடுத்தாங்களாமா அண்ணா நகர் எம்எல்ஏ வந்தாரா அண்ணா ராமலிங்கம் அண்ணன் வந்தாரா வட்ட செயலாளர் வந்தானா இப்படி உங்களுக்கு வீடு தேடி அரிசியும் பருப்பும் மருந்தும் கொடுத்து டி நகர் எம்எல்ஏ ஜே அன்பழகன் என்பவன் உயிரை விட்டான் தெரியுமா தெரியாதா அப்போது எங்களை கொடுத்து உங்களை காக்க ஒரு கட்சி இருக்கிறது என்றால் அது திமுகவை தவிர வேறு எவனும் இல்லை அப்ப எங்க மயுறு புடுங்க போயிருந்தாரு இவரு உங்க மாயா தாத்தா படம்லாம் வீட்டுல இருக்கா போய் பாரு தாத்தா ஒரு மயிருக்கும் புரோஜனம் இருக்க மாட்டாரு ஆனால் ஆயா வாங்கி வச்சுருக்கோம் வெளியே கிளியும் போனால் போகிறதுக்கு பட்டு வேஷ்டியும் பட்டு சட்டை பட்டு குட்டை அந்த பட்டு குட்டைலாம் போட்டுப்போம் ஆயா சேர்த்து வச்சு ரெண்டு மோதிரம் வாங்கி கொடுத்துருக்கோம் அதை பீஸை கையில் போட்டுக்குவோம் கால் மேலே கால் ஸ்டுடியோவுக்கு கால் மேலே கால் போட்டு அந்த இரும்பு மடக்கு சேரை தான் இப்போ ஸ்டுடியோவில் இருக்கும் அந்த சேரை போட்டால் தாத்தா ஃபுல்லாக உட்காந்து கால் மேலே கால் போட்டு இப்படி உட்காருவார் ஆயாவுக்கு என்ன வேலை தெரியுமா எதுவும் தோலில் கை போடுறதா அடிப்பான் கிழமை அந்த சேரோட மொன இருக்குது இல்லை சேர விட மொனை எங்கள் ஆய தாத்தா போட இருக்குது வா நான் உன வீட்டுல காட்டுறேன் மொனை அதை பிடிச்சி நிக்கணும் ஏன்டாப்பா இப்ப சேர விட்டேன்னா இப்ப அப்படி கிடையாது பொண்டாட்டியை சேர உட்கார வச்சுட்டு பின்னாடி கழுத்தில் போய் சேர்த்துக்கிட்ட மாதிரி தலையை வச்சு நிற்கிறான் எல்லா வீட்லயே தானே போட்டா இந்த நிலமையை கொடுத்த கட்சி திமுக அதை மறந்துடாத இந்த நிலமையை கொடுத்த கட்சி திமுக இப்போ என்ன மணி ஒன்பதா ஆகுது இன்னும் பத்து மணி ஆகல இப்ப ஸ்ட்ரைட்டா அங்க போறது அங்கே போனால் கோட்ரு வீட்டுக்கு வந்தால் மேட்ரு தூக்கம் காலையில் இருந்தால் வேலை நம்மளுக்கு போனால் செய்தி போய் சேராது உங்ககிட்ட சொன்னால் பத்து பேர்கிட்ட சொன்னால் மட்டும்தான் உனக்கு தூக்கமே வரோம் இல்லை மண்டை வெடிச்சிடும் அதனால தான் உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன் நான் யார்கிட்ட ஆம்பளை கை காட்டி பேசுகிறேன்னா உங்ககிட்ட பேசுகிறேன் இந்த நாட்டின் தலையெடுத்தை மாற்றுகின்ற சக்தி உன்னிடம் இருக்கிறது என்று நான் நம்புகிறேன் நான் டாக்டருக்கு படிக்கணும்னு நான் சாசப்பட்டேன் என்ன பாருங்கள் நைட்டில் வேலை காலையில் பள்ளிக்கூடம் என்னால் பியூசிக்கு மேலே போக முடியல ஏன்னா அப்போ எங்கள் தாத்தா கலைஞர் முதலமைச்சராக இல்லை ஆனால் நான் ரெண்டு பெத்தேன் ரெண்டும் பொன் தான் ரெண்டையும் ரெண்டு ரெண்டு டிகிரி படிக்க வச்சேன் எங்கள் தாத்தா கலைஞரின் உதவியால் இப்போ அண்ணன் என்ன சொல்றாரு நீ படிமா எத்தனை வருஷம் அஞ்சு வருஷம் படிக்க போறியா ஐ பன்னெண்டு அறுபது அறுபதாயிரம் நான் உன் பேங்கில் போடுறேன் எவனையும் மதிக்காத நீ படி இதை சொல்ற கட்சி ஆட்சி வேணுமா எல்லாரும் சொன்னாங்க இங்க எங்களை எதுக்குற ஒரு கட்சி கூட உருப்படியா இல்லடா ஏன்னா இது சத்தியத்துக்கு பிறந்தவன்டா எங்க அண்ணன் தளபதி இந்தி படி அது ஒரு அக்கா இருக்குது ஒரு மூணு அடி உயரத்துல ஒரு அக்கா அது ரொம்ப நாள் தாமரை மலர்ந்தே தீரும் மலர்ந்தே தீரும்ச்சு நான் வச்ச இப்போ அது மலர்றதே கிடையாது சொல்றதும் கிடையாது அது இந்தி படிச்சா இந்தியா முழுக்க வேலை தமிழ் படிச்சா தான் வேலை அப்படின்னா மயிருக்கு பானிபூரி வந்து இங்கே விற்கிறான் அங்க விற்க வேண்டித்தானே நாங்கள் அங்க போய் பானிபூரி விற்றா நீ கேட்கலாம் ஹிந்தி படிக்கலன்னு ஹிந்தி படிச்சான் இங்க வந்து என்ன பண்றான் பில்டிங்கில் கொத்தனார் வேலை செய்கிறான் பெரியாள் வேலை செய்கிறான் சித்தாள் வேலை செய்கிறான் ஆனா அந்த பில்டிங்கு மேஸ்திரியாக இருக்கிறவன் தமிழ் பட்ச ஏன் ஆளு அந்த பில்டிங்கு மேப்பு போட்டு கொடுத்தவன் இன்ஜினியரு தமிழ் படித்தவன் உங்களுக்கு நீங்கள் சித்தாள் தாண்டா நாங்கள் இன்ஜினியராக உயர்ந்திருக்கோம் அது கண்ணு பிடிக்கல அதை அடிக்க பார்க்கறதுக்கு இந்தியை கொண்டாந்து உள்ளே விட்றான் இப்போ பசங்க கவிதை பொதி சுமக்கிற மாதிரி சுமக்குதா இல்லையா பள்ளிக்கூடம் போகிற பசங்க பொம்பளை பசங்கெல்லாம் பாரு அந்த ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூலாம் பேகை கைட்டு வச்சாலும் அது குனிஞ்சு கிணயே தான் போகும் ஏன் பொதி இவன் விட்டு ஒரு புக்கா மூணாவது மொழி ஒன்று படி எங்களுக்கு வேணாடா வேணான்னா அதாவது வசந்த மாளிகை சிவாஜி படத்தில் ஒரு சீன் வரும் மனோகரன் வானிஷ்டியை கெடுக்க போவோம் அப்போ சிவாஜி ஃபுல் போதை அப்போ சொல்லுவார் இஷ்டம்னா விடப்படாது வேணான்னா விலை மாதம் இருந்தாலும் தொடக்கூடாது நாங்கள் வேணான்னா விட்டு போயண்டா நீ இன்னொன்று படித்தாதான் துட்டு தருவேன்னு சொன்னேன் உன் துட்டு என் மயிருக்கு செம்மன்னு சொல்லிட்டாரா இல்லையாங்கண்ண சொல்லட்டுமா இல்லையா பணத்தையும் ஒதுக்கட்டுமா இல்லையா இதுதான்டா தளபதி அதாண்டா எடப்பாடி எடப்பாடி அவர் காலை நக்கருதியோ செருப்பை சுத்தம் பண்ணுறதோ அவர் சொல்லிக் கொடுக்க வேண்டிய வேலையே இல்ல அப்ப தொட்ட செருப்பு அப்படியே தான் சசிகலா செருப்பு அப்படி இல்லை நாங்க இப்ப அண்ணன் உதயநிதி துணை முதலமைச்சரு இதுக்கு முன்னாடி விளையாட்டுத்துறை மந்திரி அவனுக்கா தெரியுமா எவனுக்கும் தெரியாது அவர் வந்த அப்புறம் தெரியும் அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு எழுவத்தஞ்சு லட்சம் மெம்பர் இந்த திமுகவுக்கு சேர்த்து கொடுத்த ஆம்பளை எங்க லண்டன் உதயநிதி செஸ் ஒலிம்பியாட் ஆர்ட் சாட் பீரியல நடத்த முடியுமான்னு கேட்டான் கொடுத்து பாடுறா நான் கலைஞரோட பேரன் நடத்துறானா இல்லையா பாடுறான் நடத்தி காட்டுறா இல்லையா பார்முலா கா ஃபோர் கார் பந்தயம் ஆசியாலயே அவனும் எங்க அண்ணன் நடத்தி காமிச்சாரா இல்லையா இப்ப ஊருக்கெல்லாம் போங்க கிராமத்துல இங்க தெரியாது ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் ஒவ்வொரு ஒன்றியத்துக்கும் அந்த ஊர்ல என்ன விளையாட்டு நிறைய விளையாடுறாங்களோ கேட்டு அந்த கிட்ட வாங்கி வச்சு அதில் வாங்கிட்டு போலாம் விளையாடலாம் சாய்ந்திர கொடுக்கலாம் இன்னும் ஆகும் இது மாதிரி ஒரு ஆயிரம் டோனி தமிழ்நாட்டில இருந்து உருவாவாம் பத்தாயிரம் டெண்டில் கரு இருந்து உருவாவான் தமிழ்நாடு பெருமை உலகெல்லாம் பேசும் இதை நினைச்சுதான் இதை பண்ற தவிர இந்த மக்களை தவிர வேறு எதுவும் எங்களுக்கு தேவையில்லை என்று நிர்ணயித்து வாழ்கிறோம் ஐயா கலைஞர் வாழ்ந்தார் கோபாலபுரம் வீடு அர்த்தம் மசூதி இடம் கொடுத்தா ஊடு கட்டிக்கிறான் கோயில் கட்ட இடம் கொடுத்தா வீடு கட்டிக்கிறான் அவ்வளோ பெரிய வாழ்ந்த வீட்டை ஆஸ்பத்திரிக்கு எழுதி கொடுத்துட்டாரா இல்லையா தாத்தா தகப்பன் தான் வாழ்ந்த வீட்டை நாட்டுக்கு எழுதி கொடுத்தால் மகன் தன் மனைவியோடு சேர்த்து தன் உடலை தானமாக கொடுத்திருக்கிறான் எங்கள் அண்ணன் தளபதி மறந்து விடாதீர்கள் உயிரை கொடுக்கிறோம் உடலை கொடுக்கிறோம் சொத்தை கொடுக்கிறோம் சுகத்தை கொடுக்கிறோம் இப்படியெல்லாம் ஒரு கட்சி வேறு எங்கும் நீங்கள் பார்க்க முடியாது திமுக என்ற இயக்கம் வாழ்ந்தால் மட்டுமே தமிழ்நாடும் தமிழ் மக்களும் வாழ முடியும் அதை மனதில் வைத்து என் தாய்மார்களே உங்கள் காலில் மாலையாக விழுந்து கேட்கிறேன் மன்றாடி கேட்கிறேன் மடிப்பிச்சை கேட்கிறேன் வாக்களிப்பீர் உதயசூரியன் வாழ வைப்பீர் தமிழ்நாட்டை வெல்வோம் இருநூறு படைப்போம் வர தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் வாய்ப்புக்கு நன்றி வெல்க தமிழ் வணக்கம்